Taste Daily. Taste the Daily. Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஈரோட்டில் அதிமுக ஆதரவால் திமுக அபார வெற்றி. பெரியாரால் மண்ணை கவ்விய seeman, நோட்டாவோடு போட்டி போட்ட நாம் தமிழர் கட்சியின் கதை என்னவாக முடிந்தது ஈரோடு கிழக்கில்? தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த முப்பது ஆண்டுகளாக இடைத்தேர்தல் வரலாற்றில் திருமங்கலம் ஃபார்முலா, அதை தாண்டி ஈரோடு கிழக்கு ஃபார்முலா, ஈரோடு கிழக்கு ஃபார்முலா என்றுதான் உருமாறி இருந்தது. ஏனென்றால் இடைத்தேர்தலுக்கென்று தனி யுக்தியை வடிவமைத்தது திமுக திருமங்கலத்தில். அதை மாற்றி கட்டமைத்தார் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஈரோடு கிழக்கில் கடந்த தேர்தலின் போது. இதெல்லாம் அப்படி இருந்தாலுமே கூட இப்பொழுது மீண்டும் இவி கே எஸ் இளங்கோவன் மறைவை தொடர்ந்து இத்தொகுதியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் திமுகவோடு போட்டியிட பயந்தது, விலகி நின்றது. அதாவது விக்கிரவாண்டியில் வாங்கியதே அதிகம், இன்னும் ஓராண்டில் பொது தேர்தல் இருப்பதால் இதில் பல பரீட்சை வேண்டாம் என ஒதுங்கி கொண்டது. ஈரோடு தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போட்டியிட்டது. நாம் தமிழர் கட்சி seeman அங்கேயே குடியிருந்து பத்து நாட்களாக தொடர்ந்து பேசி வந்தார். ஆனால் பெரியாரை எதிர்த்து பேசினால் பெரியார் மண்ணில் ஓட ஓட துரத்துவார்கள் என்பது வாக்குகளாக மாறியிருக்கிறது. அதாவது அந்த தொகுதியில் அதிமுக போட்டியிடவில்லை, பாஜக போட்டியிடவில்லை, மற்ற எதிர்க்கட்சிகளும் போட்டியிடவில்லை. அந்த வாக்குகளும் அதிமுகவின் பரம எதிரியான திமுகவுக்கு சென்று இருக்கிறது. அதாவது பொது மனிதர்களிடமும் தமிழகத்திற்கான பொது திட்டமும் சீமானிடம் இல்லை. அவர் ஒரு வைரல் கண்டென்ட்டுக்காக பேசக்கூடிய அரசியல் தலைவர். இவரெல்லாம் நமக்கு ஆகாது, நாட்டுக்கு ஆகாது என ஈரோடு மக்கள் அவரை தோலுரித்து காட்டியதுதான் இந்த தேர்தல். அதிமுக, பாஜக, தேமுதிக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணித்த நிலையில் திமுக வேட்பாளராக வி சி சந்திரகுமாரும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் சீதாலட்சுமியும் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளின் சார்பில் பதிமூன்று வேட்பாளர்கள் மற்றும் முப்பத்தி ஒரு சுயேட்சை வேட்பாளர்கள் என நாற்பத்தி ஆறு பேர் போட்டியிட்டனர். இங்கு மொத்தமாக இருந்த வாக்காளர்கள் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு பேர்.
வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இடைத்தேர்தல் வாக்குப்பதிவின் நிறைவில் எழுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி அறுபது ஆண்களும் எண்பதாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு பெண்களும் இருபத்தோரு மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் ஒரு லட்சத்து ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்காளர்கள் வாக்களித்தனர். வாக்கு சதவீதம் அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஏழு என அறிவிக்கப்பட்டிருந்தது. இத்துடன் தபால் வாக்குகள் எண்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள் என இருநூத்தி நாற்பத்தி ஆறு பேரும், இராணுவத்தில் பணி செய்யும் நான்கு பேர், சிறையில் உள்ள ஒருவர் என இருநூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகளும் பதிவானது. இன்று நடைபெற்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. முதல் சுற்று முதல் திமுக வேட்பாளர் we C Chandrakumar முன்னிலை பெற்றிருக்கிறார். அடுத்த இடத்தில் நாம் தமிழர் கட்சி சீதாலட்சுமி பரிதாபமான வாக்குகளை வாங்கி இருந்திருக்கிறார். நோட்டாவுக்கும் அதிகமாக வாக்குகள் இந்த தொகுதியில் இப்பொழுது பதிவாகி இருக்கிறது. இந்த இடைத்தேர்தல் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தாத தேர்தலாக இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் போட்டியிடாமல் போனதால் ஆளுங்கட்சிக்கு மட்டுமல்ல மக்களுக்கும் சுணக்கம்தான் ஏற்பட்டிருக்கிறது. எப்படியும் திமுக தான் ஜெயிக்கும் என்ற மனநிலையில் மக்களிடையே இருந்தது. நாம் தமிழர் கட்சி போட்டியிடுவதால் ஆளுங்கட்சிக்கு மீதான அதிருப்தி வாக்குகள் அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம் கட்சியின் வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி ஒரு மாற்றம் இங்கு நடக்கவில்லை. அரசியல் பேசும் அனைவரதும் சாய்ஸும் திமுகவுக்கு தான் வாக்குகளாக கிடைத்துள்ளது. இன்னும் சொல்ல போனால் ஜெயிக்காத நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவதை விட ஜெயிக்கிற வேட்பாளர் நம்ம சந்திரகுமாருக்கு ஓட்டு போடலாம் என உதயசூரியனுக்கு இதுவரை வாக்களிக்காத இரட்டை இலை வாக்காளர்களும் உதயசூரியனுக்கு வாக்களித்துள்ளனர் என்பதை நிரூபணமாகி இருக்கிறது. அதாவது தேர்தல் களத்தில் ஒன்று திமுக ஜெயிக்க வேண்டும் அல்லது அதிமுக ஜெயிக்க வேண்டும் என்ற கடந்த நாற்பது ஆண்டு கால அரசியல் என்பது தலைவர்கள் முதல் தொண்டர் வரை சென்று சேர்ந்திருக்கிறது என்பதுதான் ஈரோடு கிழக்கு புடம்போட்டு காட்டியிருக்கிறது. அதுவும் முத்துசாமி அமைச்சர் தலைமையில் மட்டும் வேட்பாளரை கூட்டிக் கொண்டு சிம்பிளாக தேர்தல் வேலை செய்ததுதான் ஈரோடு கிழக்கின் புதிய ஃபார்முலாவாக இருக்கிறது. இதற்கே இவ்வளவு வாக்கு என்றால் திமுக கடந்த தேர்தலை போன்று தேர்தல் பிரச்சாரம் செய்திருந்தால் நாம் தமிழர் கட்சியின் நிலை கேள்விக்குறியாக மாறியிருக்கும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு கிடைத்தது போன்று ஈரோடு கிழக்கிலும் திமுகவுக்கு அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழக வாக்குகள் கிடைத்திருக்கின்றன. மேலும் ஈரோடுக்கு வந்து பெரியாரை seeman கடுமையாக விமர்சித்ததை உள்ளூர் மக்கள் ரசிக்கவில்லை. பெரியார் மீதான விமர்சனம் சீமானுக்கு பெரும் பின்னடைவையே அளித்திருக்கிறது. ஓட்டரசியலுக்கான அரசியலை seeman இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை. அவர் கலெக்ஷன் அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறார் என்பது வெட்ட வெளிச்சமாக அடிமட்ட மக்களுக்கும் தெரிந்திருக்கிறது. அவர்களது தம்பிமார்களுக்கு எப்பொழுது தெரியும் என தெரியவில்லை. ஈரோட்டில் அதிமுக வாக்குகளையும் பெற்று திமுக அபாரமாக வெற்றி பெறுகிறது. பெரியாரால் மண்ணை கவ்விய seeman நோட்டாவோடு போட்டி போட நிலைக்கு ஓட ஓட விரட்டிய ஈரோடு மண் என்ன கதை சொன்னது? திருமங்கலம் ஃபார்முலா, ஈரோடு கிழக்கு ஃபார்முலா என வடிவமைத்த திமுக புதிய ஃபார்முலாவை ஆர்ப்பாட்டமில்லாத இடைத்தேர்தலை நடத்தி சாதித்து காட்டியிருக்கிறது. திமுகவுக்கு திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக மக்கள் இருக்கிறார்கள் என நாள்தோறும் அண்ணாமலையும் எடப்பாடியும் பேசி வருவது எடுபடவில்லை. மக்கள் அனைவரும் முதல்வர் ஸ்டாலின் பின்னால் இருக்கிறார்கள் என்பது ஈரோடு கிழக்கு தேர்தல் முடிவில் காட்டிக் கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் இது குறித்து விரிவாக என்னென்னவெல்லாம் தொகுதியில் நடந்தது. இதன் மூலம் சீமானின் அரசியல் ஓட்டு அரசியலுக்கு ஆகுமா அல்லது கலெக்ஷன் அரசியலுக்கு தான் ஆகுமா? பெரியாரை எதிர்த்தவர்கள் எல்லாம் ஓட ஓட விரட்டிய கதை தமிழகத்தில் நடந்திருக்கிறது. அந்த வகையில் சீமானும் சிக்கிவிட்டாரோ என்ற அச்சம் தேர்தல் முடிவின் மூலம் நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கிறது.
Taste Daily. Taste the Daily. Taste Daily. Taste the Daily.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.